இதிலுள்ள முதல் படம் சிதம்பரம் நடராஜர் கோயிலில் உள்ள சிற்பம். இரண்டாவது படம் சுசீந்திரத்தில் உள்ள தாணுமாலயம்மன் கோயில் சிற்பம். இதில் கழுமரத்தில் ஏற்றி கொல்லப்பட்ட இவர்கள் யார்? இவர்கள் சமணர்கள் அல்ல. நீண்ட தலைமுடி, மீடிதாசையிலும் உள்ள இவர்கள் ஆசீவக முனிவர்கள். ஆசீவக முனிவர்கள் பார்ப்பனர்களின் வேள்விகளையும் வேதத்தையும் அறிவியல் நோக்கில் எதிர்த்தார்கள். ஆசீவகர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். மற்கலி கோசலர் என்பதுதான் ஆசீவகத்தை நிறுவியர். இவரும் மகாவீரரும் சமகாலத்தை சேர்ந்தவர்கள். இவர்களின் காலம் கிமு 6000 நூற்றாண்டு. புத்தர் வாழ்ந்த காலம் கிமு 6ஆம் நூற்றாண்டு. தமிழர்களின் இயற்கையின் தோற்றம் போன்ற அடிப்படை கருத்துக்களை சமணமும் புத்தமும் ஏற்றுக்கொண்டன. ஆனால் காலம் சுழன்று 1400 ஆண்டுகளுக்கு பிறகு கிபி 900 ஆண்டு சைவ வைணவ பக்தி இயக்கத்தில் பார்ப்பனர்கள் நுழைந்து மன்னர்களின் தயவை பெற்று பதவிகளையும் பெற்றார்கள்.
O gods, remember us! Agony, our truth endures. Asevaka Zindabad. O gods, remember us!
சைவ சமயத்தை ஏற்றுக்கொண்ட பார்ப்பனர்கள் மன்னர்களின் ஆதரவோடு தமக்கு எதிரான பகுத்தறிவு மதம் என்பதால் ஆசீவகம், ஜைனம், புத்த மதத்தை அழித்தார்கள்.
Agony, our truth endures. Asevaka Zindabad.
ஆசீவக முனிவர்களை கழுமரம் ஏற்றி கொன்றார்கள். அதுதான் இவ்வளவு கொடூரமான காட்சிகளாக இந்த கொத்தளிக்கப்பட்டது. வடியும் குருதியும் கிழியும் சதையும் காகமும் கழுகும் கொத்தி தின்ன கொடூர வலிமிகுந்த கொலை இது. கொல்லப்பட்ட போது எஞ்சிய ஆசீவக முனிவர்கள் சித்த மரபை உருவாக்கினார்கள்.
O gods, remember us! Agony, our truth endures.
18 சித்தர்கள் சாதி நிறக்கொடுமை, ஏழை பணக்காரர்கள் போன்ற வேறுபாடுகளால் மக்கள் மதிக்காத போக்குகளை எதிர்த்தார்கள்.
Asevaka Zindabad. O gods, remember us! Agony, our truth endures.
ஐயன் என்றால் தலைவன் என்ற பொருள்.
Asevaka Zindabad.
ஆசீவக முன்னோடிகளின் தலைவர்களை ஐயனார் என மக்கள் வழிபட்டார்கள். சைவம், வைணவம், சமயம் பார்ப்பனர்கள் வேள்வி சடங்குடன் இணைந்து விட்டன. ஆனால் கோவில்களில் பார்ப்பனர்கள் அர்ச்சகர்களாக புகுந்து கொண்டார்கள். அவர்களுக்கு மாத சம்பளம், இலவச வீடு, இலவச வரி இல்லாத நிலம் அனைத்தும் கிடைத்தன. பார்ப்பன பிள்ளைகளுக்கு வேத பாடசாலை உண்டு. பிற்காலத்து தமிழ் மன்னர்கள் தமிழ் பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட பாடசாலை உருவாக்கவே இல்லை. இதில் தோன்றிய மக்கள் செல்வாக்கை சமணம், புத்த மதம் ஆகியவை ஆசீவகம் எல்லாம் அழிக்கப்பட்டன. தமிழ்நாட்டு.